ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தேவன் செய்ய விரும்பும் உடன்படிக்கை. ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சி. ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். ஜெயராஜ் என்பவர் இலங்கையை சேர்ந்தவர். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இறுதியில் அடித்த சுனாமியில் இவருடைய கை குழந்தையை சுனாமி அலை இழுத்துச் சென்று விட்டது. அவரும் அவருடைய மனைவியும் குழந்தையை தேடி அலைந்தார்கள். பல நாட்களுக்கு பின் ஒரு மருத்துவமனையில் குழந்தையை பார்த்தார்கள். தங்கள் குழந்தையை தங்களிடம் தருமாறு கேட்டார்கள். இன்னும் ஒன்பது தம்பதிகள் அந்த குழந்தை தங்களுடையது என்று சொல்கிறார்கள். எனவே உங்களிடம் குழந்தையை தர முடியாது என்று ஆஸ்பத்திரி நிர்வாகம் சொல்லிவிட்டது. ஜெயராஜும் அவருடைய மனைவியும் அழுது பார்த்தார்கள். மருத்துவமனை வாசலில் அழுது புரண்டார்கள். மருத்துவமனை அந்த குழந்தையை கொடுக்க மறுத்துவிட்டது. மீண்டும் மீண்டும் மருத்துவமனைக்கு சென்று கெஞ்சினார்கள். ஒரு நாள் கலாட்டா செய்ததால் காவலர் வசம் ஒப்படைக்கப்பட்டார்கள். டிஎன்ஏ பரம்பரை சோதனை மூலம் குழந்தை யாருடையது என்பதை கண்டுபிடியுங்கள் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. பரிசோதனையில் அது ஜெயராஜ் தம்பதியின் குழந்தை என்று கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷமாகும். நீங்கள் யாருடைய பிள்ளை என்பதிலும் ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியுமா? ஆதாமின் சந்ததிகள் அனைவரும் தன்னுடைய பிள்ளைகள் என்று சாத்தான் உரிமை கோரி வருகிறான். தம்மை தகப்பனாக ஏற்றுக்கொள்ளும்படி தேவன் உங்களை வேண்டி வருகிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். அந்த அன்பை ஏற்றுக்கொள்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை தமது பிள்ளைகளாக சுவீகரித்துக் கொள்வதற்கான உடன்படிக்கைதான் ஞானஸ்நானமாகும். நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே. ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தாறாவது வசனமும் இருபத்தி ஏழாவது வசனமும். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். யோவான் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனமும் பதிமூன்றாவது வசனமும். இதுவரை இந்த உடன்படிக்கைக்குள் நீங்கள் வராதிருந்தால் இன்றே தீர்மானம் செய்யலாமே. தேவனே, நித்திய உடன்படிக்கையை நினைவு கூறும்படிக்கு அதை நோக்கி பார்ப்பேன் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.